Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு எல்லா பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு பதிவு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா அந்த மாட விளக்கு வந்து வீடியோ கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், வாங்கியிருக்கிறேன். ஆனால் இன்னும் நான் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணலை. பண்ணுறப்போ நான் வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அது வரைக்குமே அவங்களால வெயிட் பண்ண முடியல. கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அந்த வீடியோக்காக, அந்த மாடம் விளக்கு வீடியோ வந்து கொடுங்கக்கா கொடுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி ஓகே, நம்ம ஃபிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ட்ரெடிஷ்னலான பொருட்களெல்லாம் மாட்ட வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை ஆணி அடித்து தான் மாட்டணும், அதுக்கான ஆள்கள் வரணும் இல்லையா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அதை மாட்டும் போது நல்லா நம்ம வீட்டை வந்து இன்னுமே ரொம்பவும் மங்களகரமாக தெய்வீகமாக ரொம்ப ட்ரெடிஷ்னலாக கொண்டு வந்துடுவேன். அப்படி கொண்டு வர்ற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நான் வந்து பதிவாக கொடுப்பேன். ஏன் அப்படின்னா அது எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும் தானே. வீடை வந்து நீட்டாக மங்களகரமாக வச்சுக்கிறதும் பிடிக்கும். இப்படி குட்டி குட்டி திங்ஸ் வாங்கி அழகாக நம்ம வீட்டை வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறதுக்கு பிடிக்கும் இல்லையா. இதெல்லாம் அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாட விளக்கு வைக்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து கரண்டெல்லாம் இருக்காது. அந்த வாசலில் ஏற்றக்கூடிய அந்த மாட விளக்கு தான் அப்போ அவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வ சக்தி வீட்டுக்கு முன்னாடி நல்லா நிலச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி மாடம் விளக்கு வச்சுருப்பாங்க. அது வந்து நாம் நா நாளடைவில் அதெல்லாம் மறந்துட்டோம். இப்போ யாருமே அதெல்லாம் செய்கிறதில்ல. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நாம் எல்லாருமே மாறிக்கிட்டு தான் வர்றோம். எல்லா விஷயத்துலையுமே நம்ம மாறிக்கிட்டு வர்றோம். அப்படி நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி மாடம் விளக்கு வைக்கிறதுக்காக தான் இது நான் வாங்கியிருந்தேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதோட ரேட்டு சொல்கிறேன், அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது நல்ல ஒரு உட்டுங்க, உட்டுலே தயார் பண்ணது. எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்டீல் இருக்காது, எல்லாமே உட்டு தான். நல்லா அழகாக ட்ரெடிஷ்னலாக நல்லா பெயிண்ட் பண்ணி அழகாக கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கும் நல்ல ஒரு மங்களகரமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் பின்னாடி வந்து ஆணி அடித்து மாட்டுற மாதிரி நம்ம ஃபோட்டோஸ்லாம் மாட்டுவோம்ல, அது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரே மாதிரி ரெண்டு வாங்கினேன். ஒரு பீஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்னே வச்சுக்கலாமே. அப்போ ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூறுபா வருது, ஏழ்நூறுபா பக்கம் வருது. ஆனால் வந்து ஒரு டைம் வாங்கி நம்ம இது மாட்டிட்டோம் அப்படின்னா பல வருஷம் அது அப்படியே இருக்குங்க. உட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெயிட்டு, ஆணி அடித்தா மட்டும்தான் இதை மாட்ட முடியும். அந்தளவுக்கு நல்ல ஒரு வெயிட்டாக இருக்குது. பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கலை நயத்தோடு இருக்குது.
இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருந்ததுனால இதில் கொஞ்சம் க்ரீன் எல்லாம் கலந்தது மாதிரியெல்லாம் இருந்தது. நான் அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்தது இதுதான் வந்தது. சரி ஓகே, இதுவுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல ஒரு மெரூனில் வந்து கோல்டு கலர் பெயிண்ட்லாம் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா, நம்ம பெரிய ஒரு அகல் விளக்கெல்லாம் நம்ம வைக்க முடியாது. அந்த இடம் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குட்டியூண்டாக தான், அந்த இடமே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால் நான் இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கீழே அந்த விளக்கு வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரவுண்டாக வந்து ஆஃப் பிளேட் அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி இதில் நான் வந்து ஸ்க்ரூ வச்சு மாட்ட போகிறேன். நல்லா வந்து விளக்கு வந்து கரெக்டாக நிற்கிற மாதிரி நான் மாட்ட போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் அளவுக்கு தான் நிற்கிது, அப்போ வந்து கீழே விழுந்துடும் இல்லைன்னா. அதனால் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் உட்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உட் ஒர்க் செஞ்ச அந்த பலகையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணி அழகாக ஆஃப் ரவுண்டில் கட் பண்ணி இந்த இடத்துல உட் உட்டில் வந்து நல்லா ஸ்க்ரூ பண்ணிட்டோம் அப்படின்னா விளக்கு வச்சுக்கலாம். குட்டி விநாயகர் வச்சுருக்கேன், அதையுமே இங்கே முன்னாடி வச்சிடலான்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டியாக ஒரு பெல் வாங்கி அதில் மாட்டி விட்டுறலாம், ஊக்கு போட்டு நீட்டாக மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு நானே வந்து கற்பனை பண்ணி நினச்சி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதே மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். நம்மளுடைய பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மணி எல்லாமே வந்து நான் உட் ஒர்க் செஞ்சு மாட்டி வச்சுருப்பேன். நான் ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கு மாட்டி மணி மாட்டி வச்சுருப்பேன். இதே மாதிரி தான் அந்த அகல் அந்த மாட விளக்குலையும் நான் வந்து மாட்ட போகிறேன். கண்டிப்பாக அதை மாட்டிட்டு உங்களுக்கு நான் ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாடி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோரணம் இருக்குது இல்லையா, இதையுமே கேட்டுட்ருக்கீங்க, அந்த தோரணத்தோட லிங்க் கொடுங்க அப்படின்னு, அதையுமே நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் எல்லாமே வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த அழகான ரொம்ப வந்து ட்ரெடிஷ்னலான வந்து இந்த விளக்கு மாடம் எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.